ஏண்டா இன்னைக்கு ஒரு நாள் நான் டிவி பார்த்தா உனக்கு என்னடா? டிவி பார்க்கவே என்னை விட மாட்டேங்கிற.
இன்றைக்கி தான் எனக்கு பிடிச்ச ஷோ போடுறாங்க, இன்றைக்கி நீ பார்க்குறேன்னு சொல்கிற. டெய்லி நீ தானே பார்க்குற, இன்றைக்கி நான் தான் பார்ப்பேன்.
அம்மா இவனை என்னன்னு கொஞ்சம் கேளுங்கம்மா. என்னை டிவி பார்க்கவே விட மாட்டேங்கிறான். எப்பயுமே இப்படியே தான் பண்ணுறான். இந்த நாயை நீங்கள் எதுவுமே திட்டவே மாட்டேங்கிறீங்க.
பாருங்கம்மா அவளை, நான் அவளை ஏதாவது பேசினேன்னா என்னை நாயின்னு சொல்கிறா. நீங்கள் கம்முன்னு இருக்கீங்க. இவ தான்மா பண்ணி எருமை மாடு. நான் தான் டிவி பார்ப்பேன், இங்கேருந்து போடி.
பாருமா அவன் என்னை எப்படி திட்டிட்டு இருக்கான்னு பார்த்துட்டு சும்மாவே நிற்கிறேன். ஏண்டா இன்னைக்கு ஒரு நாள் அவள் டிவி பார்த்தா உனக்கு என்னடா? இன்னைக்கு ஒரு நாள் தானே அக்கா பார்த்துட்டு போறேன்னு விட மாட்டியாடா? போய் விளையாடுடா.
ஆமாம், அப்படியே உங்கள் பொண்ணுக்கே சப்போர்ட் பண்ணுங்க. ஏன் நான் டிவி பார்க்கும்போது அவள் எதுக்கு வந்து டிவி பார்க்குறா? இன்னைக்கு ஒரு நாள் தான் நான் பார்க்குறேன், என்னை பார்க்க விட சொல்லுங்கள், அவளை இங்கேருந்து போக சொல்லுங்கள்.
ஏண்டி நீ யார் தம்பின்னு பாராண்டி, போய் வீட்டில் இருக்க வேலை ஏதாவது பண்ணாண்டி. காலையிலேயே உங்ககிட்ட நான் இப்படி சண்டை கட்டிக்கிட்டே இருக்கணுமா? ஆமாம், அப்படி எனக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டு அப்படியே உன் பையனுக்கு தான் நீ சப்போர்ட் பண்ணுவ. அப்பா வரட்டும், நான் பேசிக்கிறேன். பா சாமி, ரெண்டு கிட்டையும் சண்டை கட்டி ஆ போதும் போதும் இதுக்கே எனக்கு எனர்ஜி எல்லாம் போயிடுது. லதா என்னம்மா பண்ணிட்டு இருக்கிற? வாங்கக்கா வாங்க. என்ன காலங்காத்தால வீட்டு பக்கம் வந்திருக்கிறீங்க? என்ன விஜய், இன்னைக்கு ஸ்கூல் லீவா உனக்கு? டிவி பார்த்துட்டு இருக்கியா? சரி பாருப்பா. ஒன்றும் இல்லை லதா, மனசு அப்படியே சரியில்லை. சரி அப்படியே உன்கிட்ட கொஞ்சம் பேசினா மனசு நிம்மதியாக இருக்கும்னு வந்தேன். விஜய் ரூமில் போய் விளையாடுறா, நானும் பாட்டியும் கொஞ்சம் பேசுகிறோம்.
மா இப்போ தான் டிவி பார்க்கலான்னு நினச்சேன், மறுபடியும் அவகிட்ட போய் சண்டை தான் போடணும். ஏன் தான் இப்படி பண்ணுறாங்களோ? உங்களுக்கெல்லாம் வேறு வேலையே இல்லையா? இப்போ தான் வந்து பேசணுமா? ஸ்கூல் இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவு.
என்னடா புலம்பிட்டு இருக்க? போய் உங்கள் அக்கா கூட விளையாடுடா.
ஆ சரி சரி போகிறேன்.
அக்கா இருக்கா, காப்பி எடுத்துட்டு வரேன். காப்பி எல்லாம் ஒன்றும் வேண்டாம் லதா, வா உட்காரு பேசணும். சொல்லுங்கக்கா, என்ன விஷயம்? என்னக்கா மூஞ்சியே சரியில்லை, ஏன் இப்படி இருக்கிறீங்க? என்ன பிரச்சனை? ஏதாவது பிரச்சனையா? சொல்லுங்கக்கா. எனக்கு என்ன பிரச்சனை? எல்லாம் இந்த அஜய் தான். ஏதோ ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன்ட்டு நேற்று வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தான். என்னக்கா சொல்கிறீங்க? நல்ல பையனாச்சே அஜய், அப்படியா பண்ணிட்டான்? யாருக்கா அந்த பொண்ணு? அவர் பேரு நிவின்னு ஏதோ சொன்னான். பொண்ணு பார்க்க நல்லா தான் இருக்கா, படிச்சிருக்கா, அம்மா அப்பா இல்லையாமா? என்ன கொஞ்சம் திமிரா பேசுறா? ஏதோ மனசுக்கு பிடிக்கல. ஒரே பையன், நான் பார்க்குற மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணிப்பான்ட்டு எவ்வளோ கனவு கண்டேன், இப்படி பண்ணிட்டான்.
இதுக்கு தான் கவலைப்பட்டுட்டு இருக்கியாக்கா? நீ ஒன்றும் கவலைப்படாத. அஜய் என்ன சின்ன பையனா? அதெல்லாம் பார்த்து யோசிச்சு தான் முடிவு பண்ணியிருப்பான். பிள்ளைய பிடிச்சிருந்தா கல்யாணம் பண்ணி வச்சிருங்கக்கா, அவங்க தான் வாழ போகிறாங்க. ஆமாம், என் காலம் இன்னும் கொஞ்ச நாளோ எப்போவோ அப்போவோ. தங்கச்சி கல்யாணம் பண்ணிட்டு பண்ணியிருந்தா பரவாயில்லன்னு நினச்சேன். சரி, அவன் கூட்டிகிட்டு வந்துட்டான். கல்யாணம் எப்படியோ ஒன்று முடிச்சு வச்சிடறான் தான் நானும் இருக்கிறேன். அவ்வளோதான்க்கா, அவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்தா நம்ம சந்தோஷப்பட போகிறோம். அவ்வளோதான். இதுக்கு ஏங்க வருத்தப்பட்டுட்டு இருக்கிறேன்? அஜய் சொல்லியிருக்கிறான், கல்யாணம்லாம் சிம்பிளாக பண்ணிக்கலாம், சொந்தக்காரங்களெல்லாம் கூட்டிகிட்டு வர வேண்டாம். ஏன்னா அந்த பொண்ணுக்கு சொந்தக்காரங்க யாரும் இல்லை, அதனால் சிம்பிளாக பண்ணிக்கலான்ட்டு. சரி, நம்ம அக்கம் பக்கம் உள்ளவங்க இவங்களை மட்டும் வச்சு முடிச்சுக்கலான் இருக்கிறோம். சரிக்கா, நல்ல விஷயந்தான், பண்ணிடலாங்க்கா. எங்கே கல்யாணம் பண்ணலான் இருக்கிறீங்க? என்ன பண்ணுவான்னு தெரியல. பொண்ணு கிறிஸ்டின் போல. இவன் கோயிலில் பண்ணுவானா இல்லை சர்ச்சில் பண்ணுவானா தெரியல. நம்ம சொல்கிறது யார் கேட்குறாங்க? சரிக்கா விடுங்க, அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. எங்கே கல்யாணம் பண்ணா என்ன, சேர்ந்து நல்லா வாழ்ந்தா நமக்கு போதும். நீங்கள் எதுவும் வருத்தப்படாதீங்க. ஏதோ மனசெல்லாம் கஷ்டமாக இருந்துச்சு. உங்ககிட்ட கொஞ்சம் பேசினதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் தெளிவான மாதிரி இருக்கேன். சரி, நான் போயிட்டு வரேன். பாவமாக இருக்கு இந்த அக்காவை பார்த்தா. எத்தனை கனவு கண்டுச்சு, பையனுக்கு இப்படி மாப்பிள்ளை பார்க்கணும் அப்படி மாப்பிள்ளை பார்க்கணுன்ட்டு. பாவம். என்னக்கா குழு காசெல்லாம் கட்டிட்டீங்களா? எல்லாம் கட்டிட்டு இப்போ தான் வரேன். என்ன சாப்பாடு உங்கள் வீட்டில்? அது ஒன்றும் சாம்பார் வச்சுட்டு கொஞ்சம் உருளைக்கிழங்கு இருந்துச்சு பொரிச்சிட்டேன். அவங்களுக்கு கட்டி கொடுத்துட்டேன். பிள்ளைங்களும் ஸ்கூலுக்கு போயிடுச்சு. ஆ சாமி, இந்த பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு கிளப்புறதுக்குள்ளேயே நம்ம படுற பாடு படாத பாடு. அங்கே பாரு பத்மாக்கா போயிட்டு இருக்கிறாங்க. அம்மா, அவங்க வீட்டில் ஏதோ சண்டையாமா கேள்விப்பட்டேன். ஆமாக்கா, நேற்றெல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஏதோ சண்டையாமா, ஏதோ எங்கள் பையன் ஏதோ ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்துட்டானாமா சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன பிரச்சனைன்னு தெரியல. வாங்க அப்படியே போய் கேட்போம். என்ன பத்மாக்கா, என்ன முகமே வாடி போச்சு, எங்கே போயிட்டு வரீங்க? நம்ம லதா வீட்டுக்கு வரைக்கும் போயிட்டு வரேன். ஏன்க்கா இவ்வளோ சோகமாக இருக்கீங்க, என்ன பிரச்சனை? ஏன் உங்கள் எல்லாருக்கும் தெரியாது? அதுக்குள்ளேயே எல்லாருக்கும் நியூஸ் வந்திருக்குமே. அப்போ சும்மா போகிறவளை கூப்பிட்டுட்டு என்னாச்சு ஏதாச்சு, நம்மளே மன வருத்தத்தில் தான் போயிட்டுருப்போம். இவளுங்களுக்கு எல்லாம் சொல்லிட்டு போகணும். அட இந்த அக்கா என்ன இவ்வளோ கோவத்தில் இருக்குது, கம்முன்னு எதுவும் கேட்காத, அடிச்சு போட மாட்டேங்குதே. சரிக்கா, எனக்கும் வேலை கிடக்கு, சரி நான் போகிறேன். காயு காயு என்ன பண்ணுற? என்னம்மா கூப்பிட்டீங்களா? ஆமாம்மா, அம்மாவுக்கு ரொம்ப தலை வலிக்குது, ஒரு காஃபி ஒன்று கொண்டு வாம்மா. சரிம்மா உட்காருங்க, கொண்டு வரேன். இன்னும் ஒருத்தரையும் காணும். நம்ம பையன் ஒருத்தையை கூட்டிகிட்டு வந்து வச்சிருக்கிறானே, அவன் எங்கே காணோம்? என்னத்தை எங்கே போயிருந்தீங்க? காலையிலேருந்து ஆளையே காணோம். என்ன அத்தையா? நேற்று தான் ஆன்ட்டின்னு சொன்னேன், இன்னைக்கு அத்தைன்னு சொல்கிறேன். காலப்போக்கில் அப்படியே பழகிக்கணும் அத்தை. இனிமேல் அத்தைன்னு தானே கூப்பிட போகிறேன், அதனால இப்பத்துலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். அம்மா இந்தாங்க டீ.
என்னத்தான் கல்யாணத்துக்கு ஷாப்பிங் போலாமா? என்ன வாங்கலாம்னு இருக்கீங்க? எதுவுமே இன்னும் பிளான் பண்ணாமலே இருக்கீங்க. அவர் உங்ககிட்ட எதுவுமே சொல்லலையா? என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு எனக்கு தெரியும், நீ சொல்ல வேண்டாம். என் பையன்கிட்ட நான் பேசிக்கிறேன். அதெல்லாம் பெரியவங்க தான் முடிவு பண்ணணும். உனக்கு வாய் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. அத்தை, நான் உங்ககிட்ட உரிமையோடு பழகணுங்கிறதுக்காக தான் உங்ககிட்ட நான் இப்படி பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் எப்பயுமே உருளே இருக்கீங்க. இந்த கல்யாணத்துக்கு நீங்கள் ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம்தான். அதுக்காக என்னை இப்படியே பண்ணாதீங்க அத்தை. எனக்கு ஏற்கனவே அம்மா அப்பா இல்லை. நீங்கள் தான் அம்மாவாக இருந்து என்னை பார்க்கணும். நீங்களே என்னை இப்படி பண்ணீங்கன்னா நான் என்ன பண்ணுறது அத்தை? இப்படி நடிச்சு நடிச்சு தான் நம்ம பையனை ஏமாத்திருப்பா போல. அண்ணி, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. அம்மா பேசினதை எதுவும் மனசில் வச்சுக்காதீங்க. அவங்க கொஞ்சம் வருத்தத்தில் இருக்காங்க, அதனால தான் அப்படி பேசிட்டாங்க. அண்ணி, நீங்கள் அழுவாதீங்க. அண்ணன் வரட்டும் அண்ணி, கல்யாணத்தை பற்றி நம்ம பேசலாம். இப்போ நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க அண்ணி.
கயு, என்னாச்சு? உன் அண்ணி ஏன் அழுறா?
அது ஒன்றும் இல்லை அண்ணா, அம்மா லேசாக கொஞ்சம் திட்டுற மாதிரி பேசிட்டாங்க. அது அண்ணியால் ஏற்றுக்க முடியல, அதான் அழுகுறாங்க. போனா நீ அண்ணியை சமாதானப்படுத்து, நான் அம்மா கிட்ட போய் பேசுகிறேன்.
இதுக்கு போய் இப்படி அழலாமா? நீ இந்த வீட்டுக்கு தான் வாழ வரப்போற. எங்கள் அம்மா கொஞ்சம் திட்டினா உன் அம்மா எப்படி திட்டுவாங்களோ அது போல் ஏற்றுக்க பழகு.
சரி, நான் உங்களுக்காக நான் பார்க்குறேன். எனக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் இதெல்லாம் பழக.
நீ கல்யாணம் முடிகிற வரைக்கும் நான் எப்படி தான் சமாளிக்க போறேனோ தெரியல. அம்மா, காயு இங்கே வாங்க,
சொல்லுண்ணா, என்ன விஷயம்?
உட்காருங்க சொல்கிறேன். அம்மா, நான் கல்யாணத்துக்கு மண்டபம்லாம் பார்த்துட்டேன். நீங்கள் என்ன பண்ணுங்க, எல்லார்கிட்டேயும் சொல்லிடுங்க. நம்ம தெரு ஆட்களுக்கு மட்டும் சொன்னால் போதும். சொந்தக்காரங்களுக்கெல்லாம் பெருசாக எதுவும் சொல்ல வேண்டாமா. சிம்பிளாக கல்யாணத்தை முடிச்சிடலாம்.
சரிடா, எப்படி எப்படியோ கனவு கண்டேன், கடைசியில் இப்படி தான் பண்ணணும்னு நீ ஆசைப்படுற. வேற நான் என்ன பண்ணட்டும்? நீ எப்படி விருப்பப்படுறியோ அது போல செய். சரிண்ணே, அப்போ எப்போ ஷாப்பிங் போகலான்னு சொல்லுங்க. நிறைய திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்குல்ல.
எது எப்படி இருந்தாலும் உன்னோட வேலையில நீ கரெக்டாக தான் இருக்க. போகலாம், சொல்கிறேன்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு இப்போதான். எப்படியும் ஒரு வழியாக நமக்கு கல்யாணம்.
சரியா சொன்ன.
பார்க்கவே ரொம்ப அழகா இருக்காங்க இல்லைங்க? ஏம்மா அழுகுறீங்க? அதான் அண்ணனுக்கு நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சிருச்சுல்ல, இப்போ போய் எதுக்குமா அழுதுட்டு இருக்கீங்க? பார்க்குறவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க? ஏக்கா ஆனந்த கண்ணீர் விட்டுட்டு இருக்கிறீங்களா? அதான் கல்யாணம் முடிஞ்சிருச்சுல்ல, அப்புறம் என்ன ஆக வேண்டிய காரியத்தை பாருங்க.